இவை நாளும் கணவனுக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமனியே நீ எனக்கு சங்கத்தவை மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் லட்சுமி ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு டிசம்பர் மாதங்கள்ல காணவிருக்கிறோம் எதுவுமே நடக்குதுன்னா கூட இந்த நிறைவான மாதத்துல எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய கிரகங்கள் கிரான்சிக்கும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நம்ம ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்க ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதுல வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நமக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்தில அடைஞ்சு ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் அமர்ந்துட்டாரு அமர போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து இதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கிரன் நம்மளுக்கு செவ்வாய் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே வந்து வந்து இந்த இருந்தாலும் செவ்வாய் மாதத்தோட பிற்பகுதியில நம்மளுக்கு சூரிய பகவான் இருக்கும் இந்த மாதம் இருபதுல சுக்கரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு இவங்க எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தனுசுதான் வந்து அடிச்சிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயம் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நமக்கு பதினேழாம் தேதில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிதான் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு ரொம்ப அழகா திருக்காங்க அம்மா ஏதாவது வந்து எங்களுக்கு நடந்தாலும் ரொம்ப சந்தோஷம் நிறைய ஏழ் ரச்சனையில வந்து நாங்க அகப்பட்டு ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேட்டகரி அவங்க ரவுண்டு செகண்ட் ரவுண்டு அடிச்சு தூள் கலப்பலாம் நீங்க வந்து உங்களுடைய கோபத்தை குறைத்து நீங்க ஒரு உத்வேகமாக களமிறங்கும் போது ஏன்னா இந்த மாதா ஒரு வாரத்திலேயே செவ்வாய் அந்த எட்டுன்ற இடத்துல இருந்து நகர்ந்து வந்துடுவார் உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனை கிரக கூட்டணிகள் வந்து உட்கார்ந்து ஒன்று பின்ன ஒன்று உங்களுக்கு வந்து தடை தாமதம் சவால்கள் வலி வேதனை அசிங்கம் அவமானம் இதையெல்லாம் தந்து கொண்டிருந்தாலும் இருந்தாலும் எல்லாம் நீக்கி நீங்க வந்து உத்வேகமாக பயணிக்க போகிறீங்க என்பதுதான் இந்த கிரகங்கள் சுட்டி காட்டுது குருவுக்கு இந்த மாத துவக்கத்திலேயே உங்களுக்கு அதிசாரத்தில் பயிற்சியாகி மிதனத்திற்கு வந்துடுவார் உச்சமான குரு உங்களுக்கு வந்து பயிற்சி என்ன பண்ணுச்சு உங்களுக்கு நல்ல வந்து ஒரு தொழில் அமைப்ப ஒரு சிலருக்கு தசாபுத்திர சிறப்பாக இருக்கும்போது தாராளமாக உங்களுடைய முயற்சியை வந்து தளராமல் வந்து போடுங்க உங்களுக்கு நல்ல ஒரு வேலை மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் பிசினஸ்ல வந்து உங்களுக்கான வந்து ஒரு லீட்ல தான் கிடைப்பது நல்லா வந்து பணத்தை போட்டு அதுல வந்து நல்ல ஒரு பொருளாதார முதலீடுகளை வந்து நம்ம இன்னும் வந்து டெவலப்மெண்ட் பண்ணுவது அதற்கான ஒரு ஆட்களுடைய உதவி இதுவரைக்கும் வரைக்கும் வந்து செய்கிறேன்ட்டு கை கழுவிட்டு போனவங்க கூட இப்ப வந்து கூப்பிட்டு பார்க்கலாம் நம்ம வந்து நம்ம நம்ம மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தைகளை தருவது இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு பொறுமை நிதானத்தோட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அலைச்சல் திருச்சல் இருக்கும் நேரத்தை பார்க்காம நீங்க உழைப்பை போடும் பொழுது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு வந்து சொல்லிடலாம் இந்த நாள்ல கரணன் மனைவி கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து சென்றுடுங்க மாணவர்கள் படிப்புல நீங்க போடுற உழைப்பிற்கேற்ற நல்ல வந்து ஒரு எஃபர்ட் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய காலம் திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை வந்து பேசி வச்சுக்கோங்க ஒரு அதிரடியான முடிவுகளை எல்லாம் இப்ப இந்த காலத்திற்கு கொஞ்சம் நிறுத்தி வைங்க அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல இன்னும் வந்து கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பார்த்து அறிந்து பொறுமையா நம்ம வாழ்க்கைக்கு எது தேவைன்றதை போகும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் வீடு வண்டி வாகன யோகம் சிறப்பாகவே இருக்கும் குடும்ப உறவுகள்கிட்ட நிறைய வந்து ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலத்துல உங்களுக்கு நிறைய வந்து ஒரு பனிச்சுமை ஒரு வேலை வலுவால் ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் காணப்பட்டாலும் கூட நல்ல வருமானம் இருக்கும் அந்த வருமானத்தால் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் ஏன்னா குருவும் சந்திரம் வரணும் கேந்திரத்தில் சந்தித்துக் கொள்வார்கள் இந்த குருமங்கல யோகம் உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு பொருளாதார ஒரு கோடீஸ்வர யோகத்திற்கான ஒரு அடிப்படையை வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டை கொடுத்துருன்னு சொல்லலாம் நல்ல தன வருவாய் தொழில் நல்ல ஒரு உத்தியோக மாற்றம் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது ஒரு சிலர்லாம் வந்து இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு வீடுலாம் விக்கிற ஒரு வித்து வேற வாங்கணும் இல்ல வாங்கணும் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு இதை கொடுப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தினமும் ஒரு மணி உடற்பயிற்சி மேற்கொண்டு நீங்க வந்து சிறப்பாக உங்க வாழ்நிலை செயல்பாடுகளை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் வருவாய் செலவுகளை வந்து திட்டமிட்டு செஞ்சு அதே போல உழைக்கிறதுக்கு ரொட்டீன் லைஃப்ல எந்த பாதிப்பும் ஏற்படாம திட்டமிட்டு டைம் பாக்ஸ் குள்ள இதுதான் நான் வந்து சொல்லுவது மேஷத்திற்கு செய்யும் கோவத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க உங்களுக்கு இருக்கிற அந்த நான் என்ற அந்த ஒரு அந்த சொல்லுவோம் இல்லையா அந்த ஈகோ அந்த அதிகாரத்தன்மை அந்த கௌரவம் பார்க்கறது அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டீங்க அப்படின்னா நீ நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தான் அந்த கோபம் தான் உங்களை வந்து ரொம்ப எல்லா இடத்துலயுமே அந்த கோபம் தான் கட்டுப்படுறதுக்கு முடியலமா அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லக்கூடியது ஏன்னா இது ஏதாவது வந்து ஒரு இயற்கைக்கு மாறாக இயற்கைக்கு மாற உண்மைக்கு மாறாக அவங்களுக்கு ஏதாவது அதை வந்து முடியாது பேருக்கு ஒரு செயல் இருக்க கூட்டத்துல ஒருத்தருக்கு ஒரு உதவினா முதல்ல ஒரு ஆள் வெளியே வரார்னா அது மேஷமாக இருக்கும் ஒரு காரியத்தை ஒரு செயலை தொடங்குவதற்கு இதை மாதிரி வந்து ஒரு உத்வேகம் போன்றவர்கள் ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு செய்யக்கூடியவர்கள் வேற யாருமே கிடையாது அடுத்தவருக்காக வந்து ஒரு கர்ணபிரபு போல இறங்கி செய்யக்கூடியது இந்த காலகட்டம் கொஞ்சம் வந்து நீங்க கொஞ்சம் முடிவுகளை நல்லா பொறுமையா எடுக்கிறது நிதானமா எடுக்கிறது கோபப்படாம இருக்கிறது அதே போல நல்லா அப்படி ஏதாவது ஒரு டவுட்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சார்ந்தவர்கிட்ட ஒரு யோசனை கேட்பது இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக பரணும்னு சொல்லியாச்சு தசாப்தி எல்லாம் இல்லைன்னா வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை திருப்பியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்கள் வியாழக்கிழமைகள்ல குரு ஆலயத்திற்கு சென்று இல்ல நீங்க ஆலங்குடி திட்டை இந்த இடங்களுக்கு எல்லாம் போய் சென்று வழிபடுவது சனீஸ்வர பகவானை வந்து சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவனோட நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களா பார்த்து வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு எப்பவுமே போய் உடனே சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவானை கும்பிட்டு வந்துடக்கூடாது சிவன் தான் அங்க தலைவரே சிவன் தான் அவரை வழிபட்டீங்கன்னா அவரு சொல்லிடுவாரு நம்ம பையன் இவனை வந்து நீ எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா சனீஸ்வர பகவான் சைலன் ஸ்டூடெண்டா சொல்லலாம் அவரை பொறுத்த நீங்க வந்து தொடர்ந்து செயல்படுபவர்களாக இருந்தா எது எப்படி வந்தாலும் நான் தொழில கர்மமே கண்ணாயினார் அப்படின்னு உங்கள் உடலில் வியர்வை வெளிப்படும் வரை உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய செயல்பாடும் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மன அழுத்தமோ இல்லை வந்து ஒரு வருமான குறைபாடோ இல்ல உடல் ஆரோக்கிய குறைபாடோ எதுவுமே இருக்காது உடலும் உள்ளமும் வந்து சிறப்பா இயங்குறதுடன் நல்ல தன பெற்றுக்கொள்ளலாம் இதை இதெல்லாம் இன்னும் தொழிலும் தன வருவாயும் நல்லா வந்து இருக்கணும்னா அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் சேரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் அமர்ந்து இப்போ வந்து சச்சாரம் செய்து கொண்டிருப்பதுனால நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்தில் முதலில் ஒரு பகுதியை தான தர்மமாக செய்யும் பொழுது மேஷம் அடிதூள் அட்டகாசமே மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்